இந்த குடும்ப பிரச்சனை இல்ல எதுவுமே இல்லைன்னா புருஷன் திருடிட்டான், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்திலேயே டக்குன்னு அவங்களுக்கு வந்து சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும்ல. ஸோ இது எப்படி?
ஒரு ஜாதகத்தில் சூசைட் தாட் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சந்திரன் படு டேமேஜாக இருந்தால் வரும்.
ம்.
சந்திரன் விளிம்பு நிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரிங்க. அந்த ஒரு கார்னரில் சந்தின்னு சொல்கிறாங்க, பாரம்பரிய ஜோதிடத்தில் சந்தின்னு சொல்கிறாங்க. சந்தியில சந்திரன் கிரகம் நின்றுருந்துச்சு, அதாவது அவங்க ராசியே சந்தியில் நின்றுருந்துச்சு அப்படின்னா, அல்லது ராகு கேதுவோட சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தற்கொலை எண்ணம் மட்டும் இல்லைங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
அப்படி யாராவது ஒருத்தவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது அப்படி நடந்திருக்கா, அல்லது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க அம்மாவும் அதே வயசில் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்க அம்மாவும் அடிக்கடி சூசைட் பண்ணுறேன் சூசைட் பண்ணுறேன்னா அவங்க அப்பாவை வெறுப்பேற்றிருப்பார். அவங்க அப்பா தண்ணி அடிக்கிற வைப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்படி திரும்ப தண்ணி அடிச்சு வந்தாலும் நான் சூசைட் பண்ணி செத்துருவேன்னு அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க.
ஆமா.
அதே மாதிரி இது ஒரு டிஎன்ஏ தொடர்பான பிரச்சனை. பிள்ளையும் அதே மாதிரி சொல்லுவாங்க, சில நேரம் செஞ்சிருவாங்க.
ம்.
சந்திரன் யார் ஜாதகத்துலாம் ரொம்ப டேமேஜாக இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த தற்கொலை செய்யணும்னு அவசியம் இல்லை.
வீக்கா இருக்கும்.
தற்கொலை தொடர்பான விஷயங்களையே அவங்க பார்க்குறது கூட அப்படி தான் வரும். செல்லில் பார்க்குறது, டிவியில் பார்க்குறது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தாட்டாக தான் போயிட்டுருக்கும்.